அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்களோட தீர்ப்பு, அது குறித்த சில விஷயங்களை தான் நம்ம இப்ப பேச போறோம். பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுனாலே இப்ப அனைவருக்கும் அறிந்ததுதான். நான் பாஜக காரன், நீ சங்கிடா, அதனால சொல்றடா அப்படின்னு சொல்லி நினைக்காம நீங்க பொதுமக்கள்கிட்ட போய் பேசி பாருங்க. திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே திமுக அரசியல்வாதிக்கு தான் எல்லாம். நீங்க அந்த அமைச்சரை விடுங்க, மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், ஒன்றிய செயலாளர் இருக்கட்டும், அந்த ஒரு ஏரியாவில் இருக்க கிளை செயலாளராக இருக்கட்டும், அவங்களோட நடவடிக்கைகளும் அவங்களோட தோரணையும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த வளரும் கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி மாதிரி, நாம் தமிழர் கட்சி மாதிரி இருக்க வளரும் கட்சிகளோட அந்த பசங்க வந்துட்டு போய் எங்கேயாவது கொடியேத்தினாலோ, அந்த நிர்வாகிகள் வந்து கொடியேத்தினாலோ அவங்கள போய் அட்டாக் பண்றது, மிரட்டுறது, அவங்க வீட்டுல போய் வேலை உளவியல் ரீதியா வந்து உங்க பையனை பார்த்துருக்க சொல்லுங்க, உங்க பையங்கிறதால தான் சொல்லிட்டு போறோம் அப்படின்றது. ஜனநாயக முறைப்படி கருத்து நாங்கள் ஏதாவது சோசியல் மீடியாவில், அதாவது வலைதளத்துல நம்ம தெரிவிச்சோம்னா வந்து வீடு தேடி வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறது. இன்னும் ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல நடந்த கல்குவாரி முறைக்கு அந்த வன்முறையில வந்து உலக அறிந்த விஷயம் வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி அவசியம் இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வன்முறையில இருக்கும் போதும் கூட பாத்தீங்கன்னா அவர்கள் மீது வழக்கு, இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு போட்டு அடுத்த நாளே வந்துட்டு அந்த வழக்கை வந்து வித்ட்ரா பண்ண வச்சது. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில வந்து கொடுங்கோல் ஆட்சி மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது காலங்காலமா நடக்கிறதா. இதுக்கப்புறமா திமுக திருந்தின தவறு செஞ்சவன் நிச்சயமா தன் வந்துட்டு எப்படி சொல்றது, தப்பிக்கவே முடியாது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளவு பெரிய உச்சபட்ச அதிகாரத்துல இருந்த பொன்முடிக்கே இந்த நிலைமைனா, நீங்க இந்த வன்முறை அரசியலை இதுக்கு மேலேயாவது கைவிடுவீங்கன்னு நம்புறோம், கேட்டுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அதிகார போதையில வந்து நம்ம வந்து தலைகள் தலைகால் புரியாம ஆடுறது வந்து திமுகவுக்கு மட்டும் நான் சொல்ல வரல, அதிமுகவுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன் நான் சார்ந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன், இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல, அப்படி இருக்கக்கூடாது. அதனாலதான் பிஜேபியில என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அமைச்சரா இருக்கட்டும், நம்ம நார்த் இந்தியாவில் சொல்றேன், இங்க பொதுவாகவே ஒரு அதிகார வர்க்கத்துல அதிகாரத்துல இருக்க ஒரு பதவியில இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா அது வந்து பதவின்னு சொல்ல மாட்டாங்க, பொறுப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேல வந்து சங்கம் அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சங்கத்துல இருக்கவங்களுக்கு சுய விருப்பு வெறுப்பு கிடையாது. அவங்க வந்து நடுநிலையா செயல்படுவாங்க, அவங்களுக்கு குடும்பம் கிடையாது. அதனால வேண்டி வந்து அவங்களுக்கு எதுலையுமே வந்து பற்று இருக்காது. கொள்கை மீது மட்டும்தான் பற்று இருக்கும், கொள்கை நிலைநாட்டுங்கிறத மட்டும்தான் பற்று இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடக்கி வச்சிருவாங்க. அமைச்சர்களா இருக்கட்டும், பதவியில இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அடக்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரி கட்டுப்பாடு வந்து பாஜகவில் இருக்கிறதால தான் இன்னைக்கு வந்து தொடர்ந்து பாஜக வெற்றி முகம் ஆகிக்கிட்டு இருக்கு. உலகம் போற்றும் உத்தம தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து தலை நிமிர்ந்து நிற்கிறார். சோ நீங்க வந்து திமுகவுக்கு வந்து கேட்டுக்கிறேன், திமுகவுக்கும் சரி, இன்னைக்கு ஆட்சியில இருக்க திமுகவுக்கும் நேற்று ஆட்சியில இருந்த அண்ணா திமுகவுக்கும் எல்லா அந்த அதிகார போதை ஆடாதீங்க. அதிகாரம் உங்க கையில இருக்குன்னா அந்த அதிகாரத்தை வந்து மக்களுக்கு வந்து நல்வழிப்படுத்த முடியுமா, மக்களுக்கு வந்து நல்லது செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்கு அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்க. அதை விட்டு விட்டு வந்துட்டு ஒரு ஒரு அளவுக்கு மேல சொத்து சேர்த்து என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து தவறு பண்ணிடுறீங்க. நீங்க வந்து பயங்கரமா இன்னைக்கு வந்து ஒரு நீதிமன்றத்துல வந்து ஒரு நிகழ்வு நடந்ததா வந்து வலைதளத்துல பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது பொன்முடி அவர்களோட மனைவி வந்து அழுததா வந்துட்டு தகவல் வருது. இது வந்து நீங்க பண்ணின தவறுக்கு அஹ், வீட்டுல இருக்க வந்து குடும்பங்கள்லாம் பாதிக்கப்படணுமா? நீங்க அதை நிம- ஒரு நிமிஷம் வந்து யோசிச்சு பாருங்க. உங்களோட அடக்குமுறைய, உங்களோட அஹ், இந்த மாதிரி ஊழலை, இந்த மாதிரி அதிகார போதையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அடக்கி வச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு வந்து ஒரு அறிக்கையை விடுங்க. ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா திமுக நிர்வாகியால மக்கள் பாதிக்கப்படுறாங்க, வன்முறையை கட்டவிழ்த்து விடுறாங்க திமுக நிர்வாகிகள். சோ இதுக்கெல்லாம் நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். வைக்கலன்னா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்துட்டு தெய்வம் என்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க, அது நிச்சயமா நடக்கும். சோ அதெல்லாம் தயவு செஞ்சு சொல்றேன், திமுக மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் அதிகார போதையில இருக்கவங்க அடக்கி வாசிங்க. அதிகார போதையில இருக்கவங்க வந்து சுயநலமா இருக்காதீங்க. அதிகார போதையில இருக்கவங்க வந்து ஊழல் பண்ணாதீங்க. இது வந்து ம், பொதுமக்கள் சார்பா அடியனின் அன்பான வேண்டுகோள். அஹ் நீ உன்ன சங்கிடா, நீ இப்படிதான்டா பேசுவடா அப்படின்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நீ அப்படி கழுவி ஊத்துறதா இருந்தாலும் கழுவி ஊத்துங்க, அதை பத்தி நான் கவலைப்பட போறது கிடையாது. என் மனசுல பட்டதை எனது பார்வையில முன்வைக்கிறேன். ஜெய்ஹிந்த்.